கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். ஞானவான்கள் கனத்தை சுதந்தரிப்பார்கள், மதிகேடரோ கனவீனத்தை அடைவார்கள். கனப்படுத்துகிறவர் நம் தேவன். அவர் நமக்கு எப்படி அதை கனப்படுத்துகிறார் பாருங்க. ஞானவான்கள் ஞானத்தை சம்பாதிக்க வேண்டும். எதை சம்பாதித்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே ஞானமாக பேசக்கூடிய ஒரு திறமையை சம்பாதிக்க வேண்டும். அது எங்கிருந்து வருது? தேவனுடைய வார்த்தையிலே நாம் அதை கற்றுக்கொள்ளும் போது அது நமக்கு கிடைக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே அறிவு, ஞானம் எப்படி கையாளுவது என்று நாம் அதிகமாக சங்கீத நீதிமொழிகளை படித்து அறிந்து கொள்கிறோம். அதை நாம் பெற்று அந்த வார்த்தையை நம் மனதுக்குள்ளே வைத்து அதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி அதை நாம் உபயோகப்படுத்த வேண்டும் என்று நமக்கு அறிந்து வைக்க வேண்டும். அதுக்கு தான் நிறைய பிரசங்கங்கள், வார்த்தைகள், பைபிளுடைய வார்த்தைகள் இதெல்லாம் எடுத்து நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் என்ன சொல்லியிருக்கிறார், இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவன் எனக்கு என்ன வைத்திருக்கிறார் என்னுடைய வாழ்க்கையிலே, அந்த வார்த்தையை நான் எடுத்து என் நாவிலே நான் அறிக்கை செல்லும் பொழுது அந்த வார்த்தையானது என்ன செய்கிறது பாருங்க, ஞானத்தை உருவாக்குகிறது. தேவனுடைய வார்த்தை ஞானத்தை கொண்டு வருகிறது. அந்த ஞானமானது என்ன பண்ணுது பாருங்க, கனத்தை சுதந்திரிக்கும். தேவனுடைய வார்த்தை கனத்தை சுதந்திரிக்கும். எப்படி? அதனுடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சிறப்போடு வாழ்க்கை வாழ்வீங்கள். உங்கள் குடும்பத்திலே சமாதானம் இருக்கும், உங்களுக்கு செல்வ செழிப்பாக இருக்கும். எங்கு சென்றாலும் உங்களுடைய நாவை சரியாக கையாளுவீங்க. அதான் ரொம்ப முக்கியம். இந்த நாவை சரியாக கையாளுவதற்கு மிக முக்கியமானது ஞானம் தேவைப்படுது. அந்த ஞானத்தை தேவன் உங்களுக்கு தருகிறவர் எப்படி? அவருடைய வார்த்தையிலே தருகிறார். அதான் வார்த்தையின் தேவனாக நமக்குள்ளே இருக்கிறார். அந்த வார்த்தையானது என்ன பண்ற பாருங்க, கனத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஒரு ஞானத்தை கொடுக்கிறது அவனுக்கு. எது? தேவனுடைய வார்த்தை கற்றுக்கொள்கிறவன். ஆனால் மதிகேடரோ, மதிகேடன் அதாவது அவன் அதெல்லாம் என்ன, அதெல்லாம் ஏன் கற்றுக்கொள்ளணும், இப்படிலாம் இருக்குது, இப்படி தான் வாழணும், அதாவது தப்பு தப்பாக வாழணும், இப்படிலாம் இருந்து அப்படி செஞ்சிடலாம், இப்படி செஞ்சிடலாம், இப்படியும் வாழலாம், அப்படியும் வாழலாம், இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அவங்க சுய புத்தியில் வாழ ஆரம்பிச்சிருவாங்க. சுய புத்தியில் வாழும்போது என்ன செய்கிறாங்க, அவங்க எதுவுமே ஒரு நிலையான ஒரு பேச பேச மாட்டாங்க. எப்படி யார் எந்த மனசில் என்ன தோணினோ அதை பேச ஆரம்பிச்சிருவாங்க. சிலவங்களாம் ரொம்ப இதாக சொல்லுவாங்க, எனக்கு என்ன தோணுச்சோ அதை நான் பேசிடுவேன். அப்படி இல்லைங்க. தேவன் சொல்லியிருக்கிற எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்வதற்கு பெரிய கோர்ஸாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு? நிறைய இடத்துல பேச எப்படி கற்றுக்கொள்வது, நடக்க எப்படி கற்றுக்கொள்வது, எப்படி துணிமணிகளை உடுக்கிறது எப்படி இப்படிலாம் நிறைய கோர்ஸே இருக்குது கற்றுக்கொள்வது. அது ரொம்ப முக்கியம். உங்கள் மனசில் எப்படி தோணுதோ அதெல்லாம் அப்படியே பேசவே கூடாது. அப்படி பேசுனீங்கன்னா ரொம்ப ஆபத்தானது. அப்படி பேசுகிறவன், இந்த மதிகேடமான பேசுகிறவன், மதிகேடமாக நடக்கிறவனுக்கு கனவினத்தை, அதாவது அவனுக்கு ஒரு இதே இருக்காது, அவனுக்கு எந்த ஒரு ஆசீர்வாதம் இருக்காது, எந்த ஒரு பிளஸ்ஸிங் அவனுக்கு கூடவே இருக்காது. ஏனென்றால் அவன் எல்லாத்திலுமே அவனே பிரச்சனைக்குள்ளே விழுந்து அவனே மாட்டிக்கொள்கிறான். ஆனால் அவனுக்கு இந்த மாதிரி ஒரு கனம் அவனுக்கு கிடைக்காமல் அவன் திரிகிறான். ஏனென்றால் அவன் சுய இச்சையிலே அவன் இருக்கிறான் என்று அவன் அறிந்து கொள்கிறான். நான் தான் எல்லாம், நான் நல்லா படிச்சிருக்கிறேன், நான் நல்லா செஞ்சிருக்கிறேன், எனக்கு 10 டிகிரி இருக்குது, 20 டிகிரி இருக்குது, எல்லாத்துலேயும் நான் சிறந்தவனாக இருக்கேன், பல கலைகளை கற்று வச்சிருக்கேன் இப்படின்னு அவன் சுய புத்தியை அவன் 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 அறிவை நாடிக்கொண்டு அவன் போகிறான். ஞானத்தை, தேவன் கொடுத்த அந்த ஞானத்தை அவன் விட்டு விடுகிறான். தேவனுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிவதில்லை, தேவனுடைய வார்த்தை எடுக்க படிப்பதில்லை. இப்படிப்பட்டவர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய ஒரு எவ்வளோ தான் சில இடத்துல பாருங்கள், நிறைய இடத்துல பெரிய நல்லா படிச்சிருப்பாங்க, அவங்க சும்மா சாதாரணமாக இருப்பாங்க. ஆனால் சில பேர்கள் தேவனை அறிந்தவர்கள், படிக்காதவர்கள் கூட பெரிய முதலாளியாக இருக்க, அவங்க கீழே 10 100 பேர், 200 பேர், 500 பேர், 1000 பேர்லாம் வேலை செய்வாங்க. படிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய நாவை சரியாக கையாளுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஆட்கள் அங்கே தேவன் அப்படிப்பட்ட ஆட்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா கனத்தை அவர் சுதந்திரித்து கொடுக்கிறார். ஆனால் மதிகடனுக்கோ அந்த பாக்கியம் இல்லை. எப்படி இல்லாமல் போய்விடுது? காரணம் என்றால் அவன் வசனத்துக்கு அவன் கீழ்ப்படிவதில்லை, வசனத்தை தேவனுடைய வார்த்தை எடுத்து அவன் சொல்வதில்லை, இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவன் கேட்பதில்லை. இப்படிப்பட்ட இருக்கிறதுனால் அவனுடைய வாழ்க்கை ரொம்ப கீழ்த்தங்கி போகும். ஆகல் நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அவன் தியானிக்கிறது என்று அவர் நமக்கு எப்படி நம்மோடு இருக்கிறார் என்று பார்க்கிறது. அவர் சொல்லுகிறார், நான் ஞானத்தை தந்து உனது கனத்தை சுதந்திரிக்க தருவேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். வார்த்தையின் தேவனாய் உங்களுக்குள்ளே இருக்கிறார். கனப்படுத்துகிற தேவன் உங்களுக்குள்ளே இருந்து ஒரு நாளும் குறைவில்லாத வாழ்க்கை உங்களுக்கு தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.